ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே மகாலய பட்சத்தை பற்றிய சிறிய ஒரு விளக்கம். மகாலயம் சொன்னாலே பித்திருக்களுக்கு கொண்டாட்டமான நாள். பித்திருக்கள் வந்து பதினைஞ்சு நாட்களும் நம்ம இடத்துல இருப்பா. புரட்டாசி மாசத்திலே பௌர்ணமி என்னைக்கு பித்திருக்கள் வரக்கூடியவா அமாவாசை அன்று தான் தன்னுடைய இருப்பிடத்துக்கு யமலோகத்துக்கு செய்வதாக போவதாக புராண கதைகளும் வைதிகத்திலையும் சொல்லியிருக்கக்கூடியது. அப்பேற்பட்ட ஒரு புனிதமான ஒரு நன்னாள்கள். ஆலயத்திலே இறைவனுக்கு எந்த அளவுக்கு நம்ம கொண்டாடுறோமோ அதே மாதிரி இந்த பதினைஞ்சு நாட்களும் பித்திருக்களை கொண்டாடக்கூடிய நாட்களாகும். தீபாவளி அன்று நரகாசுரனுக்கு எப்படி நம்ம வந்து செய்கிறோம், அவன் வந்து இறந்த நாளை வந்து எப்படி கொண்டாடுறோம் ஒரு நாள், அதே மாதிரி பித்திருக்களுக்கு இந்த பதினைஞ்சு நாட்களுக்குமே வரும்போது நம்ம கொண்டாடணும். கொண்டாடணும்னா அவளுக்கு பிடித்த வரும்போது பதார்த்தங்களை பண்ணி போடணும். இந்த பதினைஞ்சு நாட்களும் வரும்போது விரதங்கள் இருக்கணும். தர்ப்பணங்கள் பண்ண முடியலன்னா கூட அன்னன்னைக்கு வரும்போது காக்காய்க்கு சாதம் போட்டு நீர் உலாவிட்டு பித்திருக்களை நினச்சிட்டு பழையபடி உள்ளவா நமக்கு யார் யார் வரும்போது பெரியப்பமார்கள், சித்தப்பமார்கள், சகோதரர்கள் மற்றும் வரும்போது சிநேகிதர்கள் எல்லாரையுமே இந்த பதினஞ்சு நாளும் நினச்சிக்கலாம். ஏன்னா பித்திருக்களுக்காகவே உகந்த நாள் அது. அதனால் எல்லாரையுமே அன்னைக்கு நினச்சிக்கலாம். நினச்சிட்டு இந்த பதினஞ்சு நாட்களும் வரும்போது நம்ம அழகாக வரும்போது முடியலன்னா கூட அவாவா வந்து தர்ப்பணம் பண்ண முடியலன்னா கூட அன்னன்னைக்கு வரும்போது சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீர் உலாவிட்டு காக்காய்க்கு வரும்போது ஒரு பிண்டம் வைக்கிறது உன்னதமான பலன். அதே மாதிரி இந்த பதினஞ்சு நாட்களும் வரும்போது ஏழை எளியவர்களுக்கு ஒரு ஆள் நாளைக்கு ஒருத்தருக்காவது சாப்பாடு போடணும். சாப்பாடு போட முடியலையா கடையில் வாங்கி ஒரு ஐம்பது ரூபாயோ நூறுரூவாய்க்கோ வாங்கி சாப்பாடை வாங்கி கொடுக்கணும். அனாதை ஆசிரமத்திற்கு போய் சென்று போய் அனாதை குழந்தைகளுக்கு, பட்னியாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம வரும்போது ஒரு நாளைக்கு சாப்பாடுகள் போடணும். குருமார்களை நினச்சிக்கணும். குருமார்கள் எல்லாருக்குமே குரு இல்லாதவாள் கிடையாது. குருமார்களை நினச்சிட்டு அன்னைக்கு வந்து குருமார்களுக்கு வந்து தர்ப்பணங்கள் பண்ணுறது உன்னதமான பலன். அப்படி இல்லைன்னு சொன்னால் கூட அவளை நினச்சி சாப்பாடு போடுறதுங்கிறது ரொம்ப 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 நல்ல நாள். அதுலேயும் வந்து இப்பேற்பட்ட நாளில் வந்து பரணி வரும்போது இந்த பதினஞ்சு நாளில் பரணி நட்சத்திரம் வரும். பரணி நட்சத்திரம் வந்து யமதர்ம ராஜனுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் வரும்போது நம்ம வந்து பித்திருக்களுக்கு அன்னைக்கு ஆகாரங்கள் போட்டோம் அல்லது யாரை யாரும் உட்கார வச்சு ரெண்டு பேருக்கு சாப்பாடு போட்டோம்னாலே அந்த யமலோகத்தில் உள்ளவாளுக்கு அத்தனை பேருக்குமே வரும்போது பசியாத்துறதாக சொல்லக்கூடியது. அப்பேற்பட்ட நன்னாளில் இந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு வந்து நம்ம யாருக்காவது அன்னதானம் பண்ணுறது உன்னதமான பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. ஏழை எளியவர்களுக்கு முக்கியமாக பண்ணும். பசுமாட்டுக்கு வந்து ரொம்ப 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 முக்கியம். பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி இந்த பதினைஞ்சு நாட்களும் கொடுக்கறது நல்லது. என்னால் முடியல, நான் வந்து சாப்பாடு போட முடியல, நான் என்ன பண்ணுறது, நானே வந்து தனியாக இருக்கேன், வேற நான் வழி இல்லை அப்படிங்கிறவா, மனுஷாளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும். சௌகரியங்கள் இருக்கிறவா செய்யலாம், அசௌகரியம் இருக்கிறவா முடியாது. போகிற போக்கில் வந்து ஒரு அகத்திக்கீரையை வாங்கி பசுமாட்டுக்கு வந்து போடுவதும், அதே மாதிரி வந்து பறவைகளுக்கு அன்னமிடுவதும், வீட்டில் வரும்போது காக்கா குருவி எவ்வளவோ இருக்குது, அதுகளுக்கு வந்து அன்னமிடுவது ரொம்ப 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 உன்னதமான பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த பித்திருக்களுடைய வரும்போது காலங்களிலே நம்ம எந்த அளவுக்கு நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு வரும்போது பித்திருக்களுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நம்மளுடைய சந்ததிகள்லாம் ரொம்ப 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 நன்னாவே இருக்கும். ஏன்னா பித்ரு தோஷங்கிறது ரொம்ப முக்கியமானது. பித்ரு தோஷம் இருந்ததுன்னா வாழ்க்கையில வந்து எந்தவித நிம்மதியே கிடைக்காது. மனசுல வந்து பணங்காசுகள் இருக்கும், மனசுல வந்து திருப்தியே கிடைக்காது. ஏதோ ஒரு விதத்துல இடைஞ்சல்கள் இருந்துகிட்டே இருக்க வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு உடம்பு பாதிக்கும், அதில் கை கால் ஊனங்கள் இருக்கும், அடுத்து வந்து குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருக்கும். இதே மாதிரி சில கோளாறுகள் இருந்தால் என்ன செய்வோம், பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். நம்மளை அறியாமல் நடக்கக்கூடியது. அதனால இந்த நேரத்தில் வந்து நம்ம செய்யறது உன்னதமானது. ம மறந்த வரும்போது திவசங்கள் என்பதை மறந்தத்திலே மகாலயத்திலே கொடுன்னு சொல்றான். இந்த மறந்தது அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. இந்த பதினைஞ்சு நாளும் மறக்கக்கூடாது. அப்படியும் செய்ய முடியாதவா, இந்த பதினைஞ்சு நாளும் செய்ய முடியாதவா அமாவாசை என்று, மகாலய அமாவாசை என்று ஒரு கடலுக்கு போகிறதோ, அப்படி இல்லைன்னு சொல்ல போனோம்னால் நம்ம இருக்கக்கூடிய இடத்துல ஆத்தாங்கரைக்கு போகிறதோ, அல்லது வந்து புண்ணியமான நதிகளுக்கு போயோ அன்னைக்கு எல்லாரையுமே நினச்சிண்டு, அதாவது பித்தர்களை அத்தனை பேரையும் நினச்சிண்டு, அதாவது நமக்கு உள்ளவா, சொந்தக்காரா, பக்கத்து வீட்டுக்காரா, யார் யார் வரும்போது நம்ம மனசில் படுறோமோ அத்தனை பேரையும் நினச்சிண்டு நம்ம வந்து அந்த இடத்துல பண்ணோமானால் அவ்வாளோட அத்தனை பேருடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அத்தனை பேருடைய அனுகிரகமும் கிடைக்கும். ஏன்னா இப்போ பக்கத்தில் ஒருத்தர் வீட்டுக்கு செத்து போயிட்டார் அப்படின்னா அவரையும் நினச்சிக்கலாம், தப்பு கிடையாது. அவள் வந்து அவங்க சொந்தக்காரங்களா தானே அப்படிலாம் கிடையாது. பித்ருங்கிறது எல்லாரும் ஒன்று தான். அதை நினச்சிட்டு இருந்தாலே அவளுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும், அருளும் கிடைக்கும். அப்படிங்கக்கூடிய ஒரு வாய்ப்பிலே உள்ள உன்னதமான ஒரு நன்னாள், தெய்வத்திற்கு உகந்த நாள் என்பது போல பித்திருக்களுக்கு உகந்த ஒரு நன்னாளாகும். இந்த நன்னாளை அனைவரும் முடிந்த அளவுக்கு, நம்மளால் முடிந்த அளவுக்கு செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அவனருள் பெறுக. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். ராம் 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 ராம். ஜெய் ஸ்ரீராம்.